சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், கேரளா மாந்திரீகம், கொல்கத்தா மாந்திரீகம் மாதிரி முஸ்லீம்ஸ்ல இருந்து நிறைய பேர் அது மாதிரி பண்றாங்க, மாந்திரீகம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ம்
அதனால பாதிக்கப்படுறவங்களும் ஜாஸ்தி.
ம்
ஆனா அதுக்கான கர்ம பதிவு, அதுக்கான ஜாதக அமைப்பு இருக்குங்களா? அப்படி இருந்து அந்த ஜாதக அமைப்பு இருந்து கண் கூட நீங்க அந்த மாதிரி விஷயங்கள் பாதிக்கப்பட்ட ஆட்களை பார்த்திருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச சம்பவங்கள் அந்த மாதிரி இருக்குங்களா?
ம் ஓகே, ரொம்ப நுட்பமான கேள்வி. அதுக்கு வந்து நம்ம ரெண்டு விதமா அதை நம்ம வந்து பிரிச்சு பதில் சொல்லணும். இந்த இப்ப நம்ம பேசக்கூடிய இந்த டாபிக்கை வந்து கேட்டுட்டு இருக்க மக்கள் இருக்கு இல்லையா, அந்த மக்கள் வந்து மாந்திரிகம் இல்லாத விஷயத்த மாந்திரிகம் போட்டு குழப்பிக்க கூடாது இல்ல.
ஓகே.
அதை வந்து நம்ம இயல்பான விஷயம் வேற, மாந்திரிகத்தால நடக்கக்கூடிய டிஸ்டர்பன்ஸ் வேற. அதை நம்ம வந்து கிளாசிஃபை பண்ணணும் இல்லையா? அதை நான் வந்து பிரிச்சு சொல்லிடுறேன். மாந்திரிகத்தால ஒருத்தருக்கு டிஸ்டர்பன்ஸ் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, அதற்கான சிம்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, அறிகுறின்னு ஒண்ணு இருக்குல்ல. அந்த அறிகுறியில முதல் அறிகுறி என்னன்னு தெரியுங்களா? கம்யூனிகேஷன். இப்போ ஒரு வீட்டுக்குள்ள அப்பா அம்மா இருக்காங்கம்மா, பையன் மகன் இருக்காரு, மகனும் மருமகளும் இருக்கிறாங்க, பேர குழந்தைங்க இருக்கிறாங்க, பொண்ணு இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு என்டையர் ஃபேமிலி இருக்குமா? ஓகே, இப்போ அந்த ஃபேமிலிக்குள்ள தேவையில்லாம ஒரு மாந்திரிகத்தினுடைய தொடர்பு உள்ள வருது.
ஆமா.
அது இப்ப நீங்க சொன்ன மாதிரி அது ஏவலா இருக்கலாம், செய்வினையா இருக்கலாம், திஷ்டியா இருக்கலாம், ஏதோ ஒரு நெகட்டிவ் உள்ள வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நமக்குள்ள வருது, நம்ம வீட்டையும் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மனிதர்களையும் அது அஃபெக்ட் பண்ணுது அப்படின்றதுக்கான முதல் அறிகுறி என்னன்னு தெரியுங்களா? அந்த அந்த வீட்டுக்குள்ள இருக்க நபர்களுக்கான அடிப்படை பேச்சுவார்த்தை இருக்குல்ல, அது கட்டாகும்.
ஓகே.
எப்படி கட்டாகும்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கும். அது எப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கும்னா, காரணமே இல்லாம சண்டை வரும்.
ஓ.
சில நேரங்கள்ல நீங்க கவனிச்சிருக்கீங்களா, நல்லா பேசிட்டே இருப்பாங்க, நல்லா சிரிச்சு பேசிட்டே இருப்பாங்க, நல்ல டாபிக்ஸ் பேசிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அது திடீர்னு என்னன்னே தெரியாது, காரணமே இல்லாம எரிஞ்சு விழுவாங்க, காரணமே இல்லாம சண்டை வரும். அந்த அந்த சண்டை வந்ததுக்கும் அந்த ரொம்ப அப்படி டிப்ரெஸ் ஆகி கத்துனதுக்கும் அவங்களுக்குள்ள அப்படி சண்டை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு பிளவு, ஒரு விரிசல் ஏற்படும்ல.
ஓகே.
அந்த விரிசலுக்கு பின்னாடி நீங்க அப்படியே நோண்டி நோண்டி உள்ள போய் பாத்தீங்கன்னா எதனாலப்பா சண்டை வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ப்ராப்பர் ரீசனே இருக்காது. ஓகேங்களா?
ஓகே.
முதல் சிம்டம் ஒண்ணு. ரெண்டாவது, அந்த கம்யூனிகேஷன் கட் ஆகுதுல, ஃபர்ஸ்ட் கம்யூனிகேஷன் கட் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது இல்லையா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுனால உள்ளுக்குள்ள டிப்ரெஷன் ஏற்படுறது.
ஆமா.
உள்ளுக்குள்ள டிப்ரெஷன் ஏற்படுது. அது டிப்ரெஷன் என்னன்னா ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிட முடியாது, அது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் டிப்ரெஷன். எப்படி சைக்காலஜிக்கல் டிப்ரெஷன்னா, நம்மளை பத்தி இவங்க சரியா புரிஞ்சுக்கலையே, இவங்க இப்படித்தானே நம்ம இவ்வளவு நாளா நம்ம நல்ல விதமா நினைச்சிட்டு இருந்தோமே, இவங்க போய் நம்மளை இப்படி பேசிட்டாங்களே, அந்த ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த ஒரு எண்ணம் நல்லா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்ற மாதிரி ஒரு குடும்பம் இருக்குதுமா.
ஓகே.
அந்த குடும்பத்துக்குள்ள திடீர்னு ஒரு கல் விழுந்த மாதிரி திடீர்னு ஒரு ஓவர் நைட்ல ஒரு பிரச்சனை வருது. ஆக்சுவலா பிரச்சனையே கிடையாது, சண்டை வருது.
எல்லாம் கண்டமேனிக்க. நீங்க வந்து அந்த வீட்டுக்கு நீங்க நார்மலா போகும்போது அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா எல்லாம் நல்லபடியா பேசிப்பாங்க, ரிலேஷன்ஷிப் எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாம் வந்து கரெக்டா வீட்டுக்கார ஆஃபீஸ் போவாரு, அவங்க குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும், அவங்கவுங்க வேலைங்களை அவங்கவுங்க பார்த்துப்பாங்க, அமைதியா நல்ல ஒரு பெயிண்டிங் மாதிரி இருக்கும். அதாவது ஒரு அடுக்கி வச்ச ரூம் எப்படி இருக்கும், நீட்டா இருக்கும்ல.
ஆமா.
அந்த ரூமு திடீர்னு ஓவர் நைட்ல எல்லாம் கலைஞ்சு போச்சுன்னா எப்படி இருக்கும்? அடுத்து நமக்கு என்ன டவுட் வரும்? கலைச்சது யாருன்னு தானே வரும், எதனால கலைஞ்சதுன்னு தானே வரும்.
ஆமா.
எதனால கலைஞ்சதுன்னு உங்களால காரணமே கண்டுபிடிக்க முடியலன்னா அதுதான் திஷ்டி அல்லது வென, நீங்க சொன்ன ஏவலு, ஏதோ ஒண்ணு வச்சிருக்கிறதுக்கான முதல் படி, ஃபர்ஸ்ட் ஸ்டெப், முதல் அறிகுறி ஒண்ணு. அடுத்த அறிகுறி என்னன்னு தெரியுங்களா? தூக்கம். வீட்டுல இருக்கவங்களுக்கு தூக்கம் வரணும்ல, 3 வேளை ஆகாரம் ஒழுங்கா போகணும்ல.
ஆமா.
இதுதானே அடிப்படை உடல் ஆரோக்கியம் எல்லாருக்கும். அந்த உணவு, உண்ணும் உணவு, சரி உணவு கூட விட்டுருங்க, உறக்கம்ன்றது வெறும் உடலுக்கு மட்டும் ஆரோக்கியமா அல்லது மனதிற்கும் மூளைக்கும் ஆரோக்கியமா?
மைண்டு.
எல்லாத்துக்கும் ஆரோக்கியம். நம்மளுடைய நரம்பு மண்டலம், நம்மளுடைய உடல், நம்மளுடைய மனது, நம்மளுடைய மூளை, உள் உறுப்புகளுடைய இயக்கம், சுழற்சி, எல்லாத்துக்கும் ஆரோக்கியம். கரெக்டுங்களா? கரெக்டான சரியான நேரத்துல எடுக்கக்கூடிய அளவான உறக்கம். ஓகேங்களா? அந்த உறக்கம் டிஸ்டர்ப் ஆகுது. எப்படி டிஸ்டர்ப் ஆகுதுன்னா, தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத சத்தங்கள், தேவையில்லாத விஷுவல்ஸ், தேவையில்லாத சீன்ஸ், அதெல்லாம் வந்து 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 நம்ம மைண்டை டிஸ்டர்ப் பண்ணி, நம்ம தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணி, இது ரெண்டுத்தினுடைய விளைவுனால என்ன ஆகும்? மூடு டிஸ்டர்ப் ஆயிடுமா?
ஆமா.
மூட் ஸ்விங்னு சொல்லுவாங்க இல்லையா, மூட் ஸ்விங் டிஸ்டர்ப் ஆயிடும். மூட் ஸ்விங் டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா நாம நாமளாவே இருக்க மாட்டோம். உண்மையா?
கரெக்ட்.
அப்படி நாம நாமளாவே இல்லாத பொழுது யாராச்சும் நம்ம கிட்ட சும்மா சாதாரணமா ஏதாச்சும் ஒரு விஷயம் கேட்டா கூட வள்ளுன்னு விழுவோம். கரெக்டா?
ஆமா.
அப்போ சரி, அமைதியா அவங்க ஸ்டேபிள் மைண்டோட, எதிராளி ஸ்டேபிள் மைண்டோட இருந்தாங்கன்னா சரி ஓகே, ஏதோ உங்களுக்கு மூடு சரியில்லைன்னு சொல்லிட்டு அமைதியா போயிடுவாங்க. அவங்களும் டிஸ்டர்ப்டா இருந்தாங்கன்னா ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வரும்.
ஆமா.
ஆனா அந்த சண்டை எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போய் முடியும். கரெக்டா? இதெல்லாம் அறிகுறிமா. அதாவது திருஷ்டி பட்டுடுச்சு. ஒண்ணு இல்ல, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம்ல, ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம், ஒரு கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம், இல்ல சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரோம், இல்ல தெரிஞ்ச வீட்டுக்கு, இல்ல நம்மளே ஃபங்க்ஷன் பண்றோம், ஏதோ ஒண்ணு, ஒரு நல்ல காரியம் நடக்குது, இல்ல நம்ம ஒரு நல்ல காரியத்துக்கு போறோம்.
ஆமா. இல்ல அவங்களே ஃபங்க்ஷன் பண்றாங்க அப்படின்னா.
போகும்போது நல்லா போறோம், சந்தோஷமா போறோம். அதுக்கு முன்னத்த நாள் வரைக்கும் நல்லா எல்லாம் சிரிச்சு பேசிட்டு காமெடி அடிச்சுட்டு போறோம். போயிட்டு இப்படி வரோம், வந்து அடுத்த நாளே உடம்பு சரியில்லாம போகிறதுலாம் அடுத்த ஸ்டேஜ். முதல்ல இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கு பாருங்க, முதல் படி டிஸ்டர்பன்ஸ் நான் இப்ப சொன்ன பாருங்க, தூக்கம், நிம்மதி கெட்டு, கம்யூனிகேஷன் கெட்டு, அண்டர்ஸ்டாண்டிங் கெட்டு. இந்த ஒரு மைண்டுக்கும் இன்னொரு மைண்டுக்கும் ஒரு சிங்க்னு ஒண்ணு இருக்கும்ல, ஒரு மனதுக்கும் இன்னொரு மனதும் ஒத்து போகணும்ல.
ஆமா.
ஒத்து போனாதானே அது ஆரோக்கியமான உறவு. ஒத்து போகாம முட்டிக்கிட்டு நின்னா இதுதான் முதல் படி. தயவு செஞ்சு இந்த ஸ்டெப்ல நீங்க உஷாராகணும்.
இந்த நிறைய பேருக்கு நடந்திருக்கும்.
நிறைய பேருக்கு நடக்கும். அதாவது நீங்க வந்து அப்ப சொல்லலாம், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க கமெண்ட் செக்ஷன்ல, சார் இந்த மாதிரி வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதெல்லாம் இயல்பு சார். அது எல்லா உங்களுக்கு அப்பப்ப வந்துச்சுன்னா இயல்பு, இல்ல உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு காரணத்தினால வந்துச்சுன்னா அது இயல்பு.
ஆமா.
காரணமே இல்லை, நீங்க நல்லா இருக்கீங்கப்பா, திடீர்னு நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்க, போயிட்டு வந்த உடனே நினைச்சுன்னா ஓகேங்களா? அப்போ முதல் ஸ்டெப் அலர்ட் ஆயிக்கோங்க. இல்ல ஏதோ ஒண்ணு திருஷ்டியோ இல்ல ஏதோ ஒரு நெகட்டிவோ ஏதோ ஒண்ணு கழிப்போ கர்மாவோ ஏதோ ஒண்ணு அடிச்சிருக்குது, ஏதோ ஒண்ணு பட்டிருக்குதுன்ட்டு. அப்போ நம்ம வீட்டு பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் சுத்தி போடுவாங்க. கரெக்டா?
கண்டிப்பா.
சுத்தி போடுவாங்க, உப்பு தண்ணியில குளிப்பாங்க, கிளென்சிங்க்கு என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாமே பண்ணுவாங்களா?
ஆமா.
ஓகே, இதனுடைய அடுத்த படிநிலை என்னன்னு தெரியுங்களா? மனதை பாதிச்சிருச்சு, ஓகே, அடுத்து உடல்நிலையை பாதிக்கும், குழந்தைங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கும். இது அடுத்து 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 எங்க கொண்டு போய் வைக்கும்? வேலையில கவனம் சிதறும், டாக்குமெண்ட்டை மிஸ் பண்ணுவோம், ப்ராஜெக்டை மிஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அது அடுத்த ஸ்டேஜ் என்ன போகும்? அதனால ப்ரொமோஷன் கட் ஆகும், அதனால வேலையே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிசினஸ்ல செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறு பெரிய லாஸ்ல கொண்டு போய் விடும். கடைசியில அரிச்சு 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 குடும்பமே கடைசியில ஒரு ஸ்கொயர்ல வந்து நின்றோம். ஒண்ணுமே இல்லை, எங்கேயோ ஆரம்பிச்சோம், நாங்க நல்லாதாம்மா இருந்தோம், திடீர்னு ஒரு 6 மாசமா எங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இந்த கதையை நீங்க பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? இதுதான் அறிகுறி. இதுதான் இந்த டைம்ல தான் நீங்க உஷாராக்கணும். ஓகே, யார் உஷாராகணும் அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல. எல்லாரையும் மாந்திரிகம் அடிக்கிறது கிடையாது, எல்லாரையும் வந்து ஏவல் தாக்குறது கிடையாது.
ஓகே.
முதல்ல நம்பர் 1 யார் உஷாராகணும் அப்படின்றதுக்கு எந்த மனிதர்கள் கிட்ட உஷாராகணும் அப்படின்றது இருக்கு. ஓகேங்களா?
ஓகே.
அதை ஒட்டி இப்ப நமக்கு தெரிந்த ஒரு நபருக்கு நடந்த ஒரு உண்மை அனுபவம் இருக்குது. அதை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதை கேட்கறவங்களுக்கே நைட்டு பல பேருக்கு தூக்கம் வராது. அந்த அளவுக்கு ஒரு கொடூர அனுபவம். அதை நான் அப்புறம் சொல்றேன். இப்ப நான் வந்து ஃபர்ஸ்ட் அந்த யாரு எந்த குடும்பம் அதுல கவனமா இருக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். நோட் பண்ணி வச்சுங்க எல்லாரும், பேப்பர் பென் எடுத்து.
ஓகே.
3 நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள், ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி, சிம்மம் கன்னி ராசி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அது லக்ன புள்ளி விழுந்தாலும் சரி, லக்னாதிபதி இந்த 3 நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, ராசி நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி. கவனிச்சிங்களாமா?
ஓகே.
ரிஷபராசி ரிஷப லக்னம் ரோகிணி நட்சத்திரம், சிம்ம ராசி கன்னி ராசி சிம்ம லக்னம் கன்னி லக்னம், லக்ன புள்ளியோ ராசியோ உத்தர நட்சத்திரம், லக்னாதிபதி அந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, தனுசு ராசி பூராட நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரமும் சுற்றி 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 ஒரு குடும்பத்தில் பிறக்குமானால் அந்த குடும்பத்துக்கிட்ட யாராச்சும் தொடர்புல வராங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்க நண்பர்களா இருந்தாலும் சரி, நெய்பர் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, எப்பொழுதாவது ஏதாச்சும் ஒரு வகையில நீங்க ஒரு விஷயம், ஒரு தகவல் கேள்விப்படுவோம். அதாவது இப்போ உறவுகளை பத்தியும் நண்பர்களை பத்தியும் சில நேரங்களில் நம்ம சில தகவல் கேள்விப்படுவோம்ல, அவங்களுக்கு இந்த மாந்திரிகம்லாம் கான்டாக்ட் இருக்குப்பா, மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட ஆளுங்கெல்லாம் அவங்களுக்கு தெரியும்பா, அந்த மாதிரி தகவல்லாம் நமக்கு காதுல எட்டும்ல. சில ரிலேஷனுக்கு வந்து இந்த தொடர்பு இருக்குது, சில நண்பர்களுக்கு வந்து இந்த தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுது உங்கள் காதிற்கு, அதாவது இந்த ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள், அந்த அந்த வம்சாவளியில பிறந்த ஆட்களுக்கு எப்பொழுது இந்த மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட ஆட்கள் நம்ம கிட்ட இருக்கிறாங்க, தொடர்புல இருக்கிறாங்க அப்படின்ற தகவல் வருதோ, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், முதல்ல அவங்க கான்டாக்டை கட் பண்ணுங்க. கான்டாக்டை கட் பண்றது எப்படின்னா, அவங்க கூட சண்டை போட சொல்லல, அவங்களோட விரோதத்தை வளர்த்துக்க சொல்லல, நியூட்ரலா அமைதியா கொஞ்சம் கொஞ்சமா பேச்ச குறைச்சிக்கலாம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா கான்டாக்டை கட் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமா.
சில பேருக்கு மாந்திரிகவாதிகளோட தொடர்பு வைத்துக் கொள்ளும் பழக்கம் இருக்கின்றது. சில பேருக்கு இல்ல, ரகசியமா பல பேருக்கு உண்டு. இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களே எத்தனையோ பேருக்கு அந்த கான்டாக்ட் இருந்திருக்கலாம். அல்லது இதை பார்த்துக்கிட்டு இருக்க நபர்கள் பல பேர் ரோகிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்துல பிறந்து உங்க நண்பர்கள் வட்டாரத்துல பல பேர் அந்த மாதிரி ஆட்களோட தொடர்புல இருந்திருக்கலாம். அப்படி இருந்திருந்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், முதல்ல அவங்க கான்டாக்டை கட் பண்ணுங்க. சரி சார், அப்படி நம்ம மாந்திரிகத்தோட அல்லது மாந்திரிகவாதிகளோட தொடர்புல இல்லை, நம்ம ஒன்றும் ஏவல் பில்லி சூன்யம் அந்த மாதிரி நம்ம பிளாக் ஆர்ட்டுக்குள்ள பிளாக் மேஜிக்குள்ள நம்ம போகல, நமக்கு தெரிஞ்சவங்க தானே சார் அந்த தொடர்புல இருக்கிறாங்க, அதனால நமக்கு என்ன சார் பாதிப்பு வரும்ல, இந்த தாட் வரும்ல.
ஆமா.
அதுக்கு நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். ஏன்னா இந்த மூன்று நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்தை சேர்ந்த குடும்பம், இந்த மூன்று நட்சத்திரத்தை சேர்ந்த பரம்பரை மற்ற 24 நட்சத்திரத்தை விட, ஓகேங்களா, ஈஸியா திருஷ்டி, ஈஸியா செய்வன, ஈஸியா ஏவல், ஈஸியா பிளாக் மேஜிக், இதை வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய DNA. புரிஞ்சுதுங்களா?
ஓகே.
மற்றவங்களை விட, அதாவது மற்ற 24 நட்சத்திரம் இருக்குங்களே அவங்களால விட்டுருங்க, இந்த மூன்று நட்சத்திரம் சுத்தி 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 ஒரு குடும்பத்துல இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு ரொம்ப சுலபமா திருஷ்டி அடிக்கிறது, ரொம்ப சுலபமா வந்து இந்த மாதிரி செய்வினை அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பாதிக்கப்படுறது, அந்த பாதிப்பு ஏற்படுவது மற்ற குடும்பத்தை விட இவங்களுக்கு ஜாஸ்தி. அப்போ இப்ப இவங்க ஒரு நபரோட நட்புல இருக்கிறாங்க அல்லது தொடர்புல இருக்காங்க, அந்த நபருக்கு மாந்திரிகம் பண்றவங்க இல்ல ஏவல் வைக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு ஆட்களோட தொடர்பு இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த ஜின்னெல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்களோட தொடர்பு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப என்ன பிரச்சனை ஆகும்னா, அவங்க இவங்களுக்கு ஏவல் வைக்க வேண்டாம், அவங்க இவங்களுக்கு மாந்திரிகம்லாம் செய்ய வேண்டாம், அவங்களோட தொடர்பு வைக்கிறாங்கல்ல, எப்பப்பெல்லாம் அவங்க வீட்டுக்கு போறாங்களோ இல்ல எப்பப்பெல்லாம் அவங்க கிட்ட இருந்து ஏதாச்சும் ஒரு பொருள் குடுக்கல் வாங்கல், இப்ப நம்ம வந்து உறவினர்கள்கிட்டயோ நண்பர்கள்கிட்டயோ அப்பப்ப அந்த உணவெல்லாம் பகிர்ந்து போம்ல, சாப்பிட்ற உணவை பகிர்ந்துப்போம், எழுதுற பேனாவை ஏதாச்சும் கொடுப்போம், ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்குவோம், நோட்டு புஸ்தகம் ஏதாவது வாங்குவோம், ஏதாச்சும் சின்ன சின்ன பொருள் அல்லது சின்ன சின்ன அவசரத்துக்கு பண பரிவர்த்தனை கூட நடக்கும், கொடுக்கல் வாங்கல் நடக்குமா?
ஆமா.
இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் தயவு செஞ்சு சொல்றேன், ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்துல பிறந்த குடும்ப உறுப்பினர்கள் பிளஸ் அந்த நபர்கள் உட்பட இந்த மாந்திரிகவாதிகள் கிட்ட தொடர்பு கொண்ட மனிதர்கள் கிட்ட வச்சுக்கவே வச்சுக்காதீங்க, எப்பொழுதும் வச்சுக்காதீங்க. அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, டைரக்டா அவங்க அந்த மாந்திரிகவாதிகள் மூலியமா என்னென்னலாம் இந்த தகடு எந்திரம் என்னென்னலாம் வாங்கி வாங்கி அவங்க வீட்டுல வச்சிருக்கிறாங்களோ அந்த நெகட்டிவ் எல்லாம் அவங்கள தாக்குறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட இருந்து நேரடியா உங்களுக்கு கனெக்ட் ஆகும். நான் என்ன சொல்றேன்னா, நம்ம தப்பு செஞ்சா தண்டனை அனுபவிக்கலாமா? தப்பே செய்யாம தண்டனை அனுபவிக்கணும்னு நமக்கு என்ன தலையெழுத்தா?
கிடையாது.
கரெக்டு தானா? அப்போ நமக்கும் ஒரு பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லை. வேற யாரோ ஒருத்தவங்க கொலை பண்ணிட்டாங்க, வேற யாரோ ஒருத்தவங்க வந்து பாலியல் குற்றம் பண்ணிட்டாங்க, அதுக்கு நம்ம மேல ஏன் கேஸ் ஆகணும்?
கரெக்ட்.
இன்னொருத்தவங்க ஆக்சிடென்ட் பண்ணாங்கன்னா அவங்க வண்டி தானே கேஸ்ல மாட்டணும். சாட்சி சொல்ல போய் நம்ம கேஸ்ல படியில சிக்க கூடாதுல்ல. அதனாலதான் சொல்றேன், இந்த ரோகிணி உத்தரம் பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்த பல பேர் என்னோட தொடர்புல இருக்கிறாங்க. அதுல பல பேர் பாதிக்கப்பட்டவங்க. அவங்க நேரடியாக மாந்திரிக தொடர்புல இல்ல, அவங்க நேரடியா செய்வன அந்த மாதிரி தொடர்புல மாந்திரிகவாதிகளோட தொடர்புல இல்ல, பிராக்டிஸ்ல இல்ல. ஆனா அவங்களுடைய சர்க்கிள்ல யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி மாந்திரிகவாதியினுடைய தொடர்புல கண்டிப்பா இருக்கிறாங்க. இருந்து ரெண்டு விஷயம் நடக்குதுமா. ஒண்ணு, இவங்க மேல இருக்கிற பொறாமையினால ஏதாச்சும் ஒரு விஷயத்த அவங்க பண்றாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க ஒரு மாந்திரிக தொடர்புல இருப்பாங்கல்ல, அது மூலியமா அவங்களுக்கு ரிசீவ் ஆகுற நெகட்டிவ் எனர்ஜி இருக்குல்ல, அவங்களோட தொடர்புல இருக்கிறதுனால அவங்க வீட்டுக்கு போய் அடிக்கடி தண்ணி குடிக்கிறதுனாலயோ அல்லது உணவு அருந்துறதுனாலயோ ஏதோ ஒரு மீடியம் மூலியமா அந்த எனர்ஜி இவங்களுக்கு கனெக்ட் ஆகுது.
அது ரிஃப்ளெக்ட் ஆகுது.
அப்படி கனெக்ட் ஆனா என்னதான் நீங்க பூஜை புனஸ்காரம் பண்ண வீடா இருந்தாலும் அழுக்குப்பட்ட அழுக்கு அழுக்குதானே, அதனுடைய பாதிப்பு இருக்கத்தானே செய்யும்.
கண்டிப்பா.
அதுக்காக தான் சிம்டம் நான் முதல்லயே சொல்லிட்டேன். நீங்க பூஜை புனஸ்காரத்தோட நீங்க வந்து நல்லா நீங்க சாமி கும்பிட்டு அழகா தியானம் பண்ணிட்டு 5 மணிக்கு ஏஞ்சி நீங்க பாட்டுக்கு உங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களை மாதிரியே வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வலிமையான ஆறாவோட இருப்பாங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா?
கிடையாது.
சொல்ல முடியாது. வீட்டுல சின்ன குழந்தைங்க இருக்கும், வயசான பெரியவங்க இருப்பாங்க. ஓகே ரைட்டு, உங்க அளவுக்கு ஆறா வந்து உங்களை விட வலிமையாவும் இருக்கலாம், உங்களை விட குறைவாகவும் இருக்கலாம். அப்போ ஒரு நெகட்டிவ் வந்து தாக்குதுன்னா நெகட்டிவ் யாரை முதல்ல தாக்கும்?
வீக்கான சோல் யாருன்னு பார்க்கணும்.
இருக்கிறவங்களே ரொம்ப வலிமை இல்லாத மனோபலம் குன்றிய ஆன்மாவை தான் முதல்ல அது கனெக்ட் பண்ணும். கரெக்ட்,
அவங்க தான் கரெக்டா அந்த விஷயத்துக்கு வழி கொடுக்குறாங்க.
அவங்க தான் டார்கெட்.
கரெக்ட்.
இந்த நெகட்டிவ் எனர்ஜிக்கு அவங்க தான் டார்கெட். நீங்க எல்லா சினிமாவிலையும் பாருங்க, பேய் வந்து யாரை பயமுறுத்தும்? பயப்படுறவங்கள தான் பயமுறுத்தும். பயம் இல்லாதவங்களெல்லாம் வந்து அந்த அந்த அது கிட்டே வர முடியாது. ஏன்னா அவனுக்கு பயமே இல்லை.
இப்போ உங்களுடைய ஆறா வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை ஜாஸ்தியா இருக்கும், அந்த அளவுக்கு உங்களுக்கு மனோபலம் ஜாஸ்தியா இருக்கும், அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆன்ம பலம் ஜாஸ்தியா இருக்கும், அந்த அளவுக்கு தைரியம் ஜாஸ்தியா இருக்கும். ஓகேங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல எதுவுமே உங்க கிட்ட வராது. அப்படி கிட்ட வந்தாலும் உங்களுடைய ஆறாவது அஃபெக்டே பண்ணாது. ஆனா உங்க வீட்லயே நீங்க ரோகிணி உத்திரம் பூராட நட்சத்திரத்துல இருக்கிறீங்க, உங்க வீட்டுல ஒரு பலம் குன்றிய ஆன்மா இருக்கிறாங்க, ஆறா லெவல் ரொம்ப வீக்கா இருக்குது, சூக்ஷ்ம சரீரம் ரொம்ப வீக்கா இருக்குது. அப்போ ஒரு நெகட்டிவ் தாக்கிட்டா அவங்க துடிக்கிறத உங்களால பார்க்க முடியுமா? அவங்க வேதனைப்படுறதை நீங்க பார்க்கணும் இல்ல?
ஆமா.
அப்புறம் அவங்கள கோவில் கோயிலா தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கணும். தேவையா இது? இல்ல ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா கொண்டு போயிட்டு இருக்கணும். உடல் பாதிக்கப்பட்டாலும் மனது பாதிக்கப்பட்டாலும் இழப்பு யாருக்கு? நமக்கு தானே. நம்ம வீட்டுல இருக்கிற ஆளுங்க தானே அவங்க.
பண விரயம் நடக்கும், மனசும் சஞ்சலமாகும்.
மனசும் சஞ்சலமாகும். நான் என்ன சொல்றேன், உடல் பாதிக்கப்பட்டாலும் அது ஆரோக்கிய கோளாறு தான், மனசு உணர்வு பாதிக்கப்பட்டாலும் அதுவும் ஆரோக்கிய கோளாறு தான். இந்த ஆரோக்கிய கோளாறுக்கு கடைசியில் நீங்க தீர்வுக்கு எங்க போவீங்க? டாக்டர் கிட்ட கூட்டு போவீங்க, ஸ்கேனா எடுத்துட்டு இருப்பீங்க, மருத்துவ செலவு தேவையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, என்னென்னவோ பண்ணி பார்ப்பீங்க, தீர்வு கிடைக்காது. கடைசியில என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஆன்மீகவாதி கிட்ட போவீங்க. கரெக்டா?
ஆமா.
இந்த ப்ராசஸ் எல்லாம் தேவையில்லாம போய் அதுக்கு பொருள் விரயமாகி நேரம் விரயமாகி எல்லாம் விரயமாகிறத விட முன்னாடியே ரோகிணி உத்தரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களே உஷாராய்க்கோங்க. உங்க தொடர்புல மாந்திரிகவாதிகள் இல்ல, மாந்திரிகவாதிகளோட தொடர்பு சங்காப்தம் வச்சிருக்கிற யாராச்சும் ஒரு நபர் உங்களோட தொடர்புல இருந்தாங்கன்னா முதல்ல அந்த கான்டாக்டை கட் பண்ணுங்க. முதல்ல அந்த கான்டாக்டை கட் பண்ணுங்க. அவங்க கான்டாக்ட் உங்களுக்கு தேவையே இல்லை. அவங்களோட கான்டாக்ட் வச்சிருக்க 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 தேவையில்லாத பிரச்சனையில நீங்க சிக்க வேண்டி வரும். அந்த பிரச்சனையினுடைய வீரியம் நீங்க கற்பனை பண்ணி பாக்குற அளவை விட அதிகமா இருக்கும். இதுல பாதிக்கப்பட்டவங்க பல பேர் இருப்பீங்க. ஆமா நான் பாதிக்கப்பட்டேன்னா கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. இனி வரக்கூடிய நபர்களாவது அதை பார்த்து திருந்தட்டும்.
நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.